எங்கள் ஐயாலாம் பேசுவார். அப்புறம் எப்படி வளைஞ்சிச்சு, நீ என்ன ஓட்ட? ஐயாயிரம் இருபது ஓட்டன்னே, நல்லா பொலி அடிச்சு. அப்புறம் ஆள் எத்தனை பேர் விட்ட? அது நாற்பது பேர் விட்டு அர்த்தம்னே, ஒரே நாளில் அடிச்சு விட்டான் பேசுவாங்க. இப்போ ரெண்டு பேர் ரோட்டில் நடந்துக்கிட்டு என்ன பேசுகிறேன், உனக்கு சுகர் எம்பிட்டு முந்நூற்றம்பதா, பொழைக்கிறது கஷ்டன்ட்டாங்களா, விரல் எடுத்துட்டாங்களா, எனக்கு நாளைக்கு கால் எடுத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. கிராமத்துகளில் ஒருத்தன் ஆடு சவுண்டு கேட்டுச்சுன்னா எந்திரிப்பாங்க ஒரு மணிக்கு. ஏய் என்னடா அவன் கிட்டு வீட்டில் ஆட்டு சவுண்டு கேட்குது பன்னெண்டு மணிக்கு எந்திரிங்கடா, வேலுக்கம்பர்றான் அருவாளர்றான்னு ஊரே திரண்டுறான். இப்போ பக்கத்து வீட்டுக்காரனை ஒருத்தனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். பன்னெண்டு மணிக்கு கதவை திறந்து எடுத்து வீட்டுக்காரன் வேடிக்கை பார்க்குறேன். பொண்டாட்டி சொல்லுது, எங்கே போய் விளக்கி விடுங்க, ஆயிரம் தான் அதில் மச்சனே போடி, அன்னைக்கு கணேசி கோயிலை கேட்டேன் கொடுக்க மாட்டேன்ட்டேன். குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்த்தது எப்படி சேர்த்தாங்க? காதை அப்படி தொடணும், தொட்டா தானே சேர்ப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. அந்த பிள்ளை எந்திரிச்சு தத்தி தவறி அவ வீட்டு செவத்தை தொட்டா போதும், உடனே ஒரு மஞ்சள் கலர் ஒரு வண்டியை கொண்டு வந்துடுவாங்க. அன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நம்மெல்லாம் ஓடி ஆடி விளையாண்டோம், வாத்தியார் அடிப்பாங்க. அடியாத பிள்ளை படியாது. இப்போ வாத்தியாரை போட்டு அடிக்கிறாங்க பள்ளிக்கூடத்தில். வாத்தியார் போக மாட்டார், ஐயைய செட்டு சேர்றாங்கடா நம்மளை அடிப்பாங்க. அன்னைக்கு மேலே பிளாக்கில் எங்கே ஓடும் என்று இயங்கக்கூடிய குடிமக்களே, பாதி சரக்கு ஓட்டச்சட்டியில் வச்சு கப்பு கிடைக்காம தெரியும் மகா குடிகாரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அடியன் எம்கேஆரின் பணிவான இரவு வணக்கம். ஏன்னா முத மாதிரி சொல்லி பிரயோஜனம் கிடையாது. முத ஆரம்பத்தில் விவசாயம்னு சொன்ன அன்னைக்கு எவன் விவசாயம் பார்க்குறேன்? விவசாயம் பார்க்க ஆள் இல்லையே, பூரா பேரும் நூறு நாள் வேலைக்கு போயிடுதுங்க. இந்த நூறு நாள் வேலைக்கு ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா நூறு நாள் வேலை வைங்க, விவசாயம் இல்லாத நேரத்தில் வைங்க, விவசாயத்தை பார்க்க ஆள் இல்லை. அப்படியே கூட்டு வந்தாலும் பொம்பளைய ரெண்டரை மணிக்கெல்லாம் கை காலை கழுவிடுற, குட்டையை பிஸ்கட் இல்லாமல் உள்ளே இறங்க மாட்டேன். பதினோரு மணிக்கு நவ்வாள் வடையை தின்ட்டு குசி விட்டு போயிடும், நாற்று கருகி போயிடுது. சிச்சுக்கங்க நல்லா. எங்கே விவசாயம்? அன்னைக்கெல்லாம் திருவிழா வந்துச்சுன்னா நான் என்னை பார்த்தா ஆத்தாக்கள்லாம் உலக்கையில் நெல் குத்தி அதில் தான் பொங்க வைப்பாங்க. இப்போ பூரா பொங்கலுக்கு பூராமே குக்கரில் வைக்கிது, ரெண்டு விசிலு தான். விருன்னு விசில் அடித்தா அதில் இவன் வீட்டில் விசில் அடிக்குது, அவன் வீட்டுக்கு ஓடுறேன் பயந்துக்கிட்டு. பூராமே சிலிண்ட்ரு சிலிண்ட்ரு கேஸு எல்லாமே மாறி போச்சு. விறகு வெட்ட ஆள் கிடைக்கல. ஒரே விஷயம், நீ அடுத்தவன்ட்ட போய் கை கட்டி நின்று வேலை பார்க்குறத விட என்னையை பொறுத்தளவு ஆடு மாடு வச்சிருக்கேன் வந்து என்னைக்கு கோடீஸ்வரன். ஆடு மாடு வலை அது யார்ட்டையும் போய் கையேந்த தேவையில்லை, அது நம்மளை காப்பாற்றிடும். அதுலேயும் கிராஸ் கொண்டு வந்துட்டேன். நாட்டு ஆட்டுக்கு கொண்டு வரேன். சவராஜ்லேருந்து கெடா, அது மாடு மாதிரி காது இவ்வளோ நீளம் தொங்குது.
ஆமாண்ணே, கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கு.
அதை தவ விட்டு குட்டி எடுக்கிறேன். கிரு பசுன்னு ஒன்று சொல்கிறேன், மடுவு தரைக்கு தொங்குது, விழுந்தா எட்டு சேச்சி போய் வச்சு குத்துக்குறேன்.
ஆத்தி.
நம்ம நாட்டு பசுக்கு விலது இல்லை. வீரங்கள் குறைஞ்சிருச்சு, சத்துக்கள் குறையுது. அந்த காலத்தில் நடந்து ரெண்டு பேர் போனாங்கன்னா எப்படி பேசுவாங்க வயசான ஆளுங்க? ஏப்பா இந்த வட்டம் வெள்ளாமல் எப்படி நடந்துக்கிட்டே பேசுவாங்க. அப்போ ஒரு கையில் வந்து அந்த கொச்சை கயிறு, மாட்டு கயிறை வச்சுக்கிட்டு எங்கள் ஐயாலாம் பேசுவார். அப்புறம் எப்படி வளைஞ்சு நீ என்ன ஓட்ட? ஐயாயிரம் இருபது ஓட்டன்னே, நல்லா பொலி அடிச்சு. அப்புறம் ஆள் எத்தனை பேர் விட்ட? அது நாற்பது பேர் விட்டு அர்த்தம்னே, ஒரே நாளில் அடிச்சு விட்டான் பேசுவாங்க. இப்போ ரெண்டு பேர் ரோட்டில் நடந்துக்கிட்டு என்ன பேசுகிறேன்? உனக்கு சுகர் எம்பிட்டு முந்நூற்றம்பதா, பிழைக்கிறது கஷ்டன்ட்டாங்களா, விரல் எடுத்துட்டாங்களா, எனக்கு நாளைக்கு கால் எடுத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. என்னடா அது காலம் எப்படி? எல்லாருமே இன்னைக்கு சொல்கிறேன், இந்த மேடையில் யூடியூப் வாயிலாக சொல்கிறேன், என்ன அஞ்சாண்டு காலத்தில் பழைய நிலைமைக்கு கஞ்சிக்கு மிளகாய்க்கு நீங்கள் சீரழினா என் காற்றை அறுத்துக்கிறேன், நடக்கும், பழைய மாதிரி வந்துடுவேன். அன்னைக்கெல்லாம் பொம்பளை ஆளுக்கு சொல்கிறேன், கவனிங்கத்தா. அப்போல்லாம் பார்த்தா எங்கள் அப்பத்தாலாம் அம்மிதான், எந்த குழம்பு வச்சாலும் அம்மியில் ஓட்டு அரைக்கும், மாவாட்டுங்க. ஊரில் ஒரே ஒரு உரல் கிடக்கும், அந்த உரலுக்கு பூரா தலைமையத்தை பிடிச்சி அடித்து பாஞ்சு மாவு அரிசிலாம் கொட்டி விட்டு வருங்க. ஆ கருப்பு பை எடுக்கலை, நீ கேரி பை தெரியாமல் தர்ற நீ. அப்போ சமைச்சிச்சு. அப்போ இதே ஏஆர் மங்கத்தில் ஒரு வயசான ஆத்தா குழம்பு வைக்குதுன்னா சொல்லி போடுவாங்க, யார் பூச்செண்டு வீட்டில் குழம்பு வைக்கிறாங்களோ வாடை வருதுடா அப்படின்னு. இன்னைக்கு பொம்பளை குறவு குழ குழம்பு வைக்குது, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வீட்டை பூட்டிட்டு வெளியூர் போயிடுறேன்.
ஐயா.
கருக நாத்தமாக தீ பிடிச்சி எரிஞ்சு எதுக்கு எடுத்தாலும். அன்னைக்கு ஆரோக்கியமான உணவு உண்மைதான். முக்கியமான கட்டை ஓடுதா என்ன இருப்பா, என்ன கட்டை ஓடுது உன் ஈரல் கட்டான்? நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன் கவுனி. ஒரே விஷயம், மற்ற ஆளுக்கு மாதிரி நான் பேசிட்டு போக மாட்டேன். நான் எதை சொல்கிறேன்னா அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உலகத்தில் பெத்ததாயுத பொண்ணுக்கு எவன் ஒருத்தன் கஞ்சி ஊற்றாமல் சீரழிக்கிறானா தாய் நல்ல சாவே வராதடா, எவனா இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அன்பாலயத்தில் அத்தனை பேரை வச்சு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சொல்கிறேன் என் அன்பு உறவுகளே, உங்கள் மயனோ மகளை நாளைக்கு கஞ்சி ஊற்றலை நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், அங்கே வா, அன்பாலயத்துக்கு வா. என்னையா பெரிய வாழ்க்கை, நிரந்தரம் கிடையாது. ஏன்னா யார சொல்கிற? மயனவா தாலி? அன்னைக்கு நீ தள்ளி படுத்திருந்தா அந்த பிரச்சனை வரமாட்டா தாலி. ஒன்னு யாரா ஒட்டி படுக்க சொன்னா தாள ஒழுக்கமாக இருந்துக்க. இன்னைக்கு மயன் வெதரில் மிதிக்கிறானே, நீ அப்படி நடத்தியிருப்ப நோனி மயனே.
ஏன்னா ஐயா எல்லாரும் இங்கே கவனிங்க, ஆடு மாடு தாயா தாய் குட்டி போட்டிருக்கேன், அந்த கிடா குட்டி பின்னாடியே தெரியும். கொஞ்சம் இன்னொரு கொஞ்சம் செனை பிடிச்ச உடனே அந்த ஆடு என்ன பண்ணு அதே பிள்ளைன்னு கூட தெரியாமல் முட்டி தள்ளும். அந்த மாதிரி இன்னைக்கு ஆகிப்போச்சு என் தமிழ் உறவுகளோட நிலைமை. மருமக பொண்டாட்டி வந்தவொடனே தாய் தப்பனை போகிறேன், செம்புரியாடு வெள்ளாடு மாதிரி திண்ணையில் படுக்க போகிறேன். ஆனால் இன்னைக்கு நீ எல்லாத்தையும் பார்ப்ப. பெத்ததாயி சொல்கிறா மயன்ட்ட, எங்கடா போகிற? ஆர்எஸ் மங்கலம் போகிறேன் தா. ஆத்தாவுக்கு ரெண்டு இட்லியும் நாலு புரோட்டா வாங்கிட்டு வா, அப்போ எச்சி ஊறுதுடா, சாப்பிடணும் போல இருக்கு. அடுத்த வாரத்தை வாங்கி தருகிறேன் என் தாயின்னு சொல்லுவானாக்கும். சொல்ல மாட்டேன். ஏ இருக்கிற கஞ்சியை குடிச்சிட்டு படுத்தா. தாய் செத்து போயிட்டா. தாய் போட்டாவை மூணுக்கு நாலு அடித்து வச்சுட்டு நிறைய போதையில் எண்பத்தஞ்சு புரோட்டாவை பிச்சு சால்னா ஊற்றி உழப்பிக்கிட்டு ஆத்தாவை சொல்கிறேன், ஆத்தா புரோட்டாவை தின்னுத்தா. உங்கள் ஆத்தா நோத்தா என்னடா போட்டாவை கிழிச்சிட்டு வந்தா திரும்பா சிந்திக்கணும். ஏன்னா அதுக்கு இல்லைன்னு நம்ம இல்லை. இந்த உலகத்தில் நல்லவன் கெட்டவன் அத்தனை பேர்த்தையும் பார்க்க பழக வச்ச ஒரே தெய்வம்னா யாருன்னா தாய் தான், அம்மா தான். அம்மா இல்லைன்னா முடிஞ்சுங்கய்யா, எல்லாமே முடிஞ்சு. அன்னைக்கு மூணு பிள்ளையோட போதும்னு சொல்லியிருந்தா அன்னைக்கு எம்கேஆர்னு ஒரு கோமாளி உங்கள் மத்தியில் நிற்க முடியாது. சரிதானே? இன்னைக்கு அன்னைக்கு ஒவ்வொரு ஆளுக்கு நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பதினாறு பிள்ளை, பதினெட்டு பிள்ளை, இருபது பிள்ளை. ஏன் ஊர்களில் சண்டை ஓடுறதுக்கு பெற்று விடுவாங்களாம். பக்கத்து வீட்டுக்காரன் மொட்டாட்டி மாசமாக இருந்துச்சுன்னா போய் மொட்டாட்டி விழுத்தாட்டி போட்டு உடனே சென்னையாக்குவேன், பிரச்சனையாக்குவேன்ட்டேன். அப்படி போட்டு போட்டு பெற்றாங்க. அம்புட்டு அம்புட்டையும் ஊட்டி வளர்த்தாங்க. வயக்காட்டில் கீரை குடிங்க கூட காப்பாற்றினாங்க. இன்னைக்கு பிள்ளைய பூரா பாருங்க, பிள்ளைய பார்த்தா பரிசுக்குள்ளே வச்சு கொண்டு வருது. ஏய் பிரித்திகா, உன் பிள்ளை எங்கடி? யார்ட்டுமே காமிக்க மாட்டேன், உங்கள்கிட்ட தான் காமிக்கிறேன். இந்த சிப்பை திறந்து இந்த பாருங்கத்த, என்னடி எலிக்குட்டியாக இருக்கேன், போதும் தே, அவ்வளோதான் பிள்ளை அம்பிடுத்தேன். அன்னைக்கு மரியாதை இருந்துச்சு. யார்கிட்ட? எங்கள் ஐயாக்கா காலத்தில் பேர் சொல்ல மாட்டாங்க தெரியுமா? தபால்கார் வந்து கேட்பார், ஏம்மா உன் புருஷன் பேர் என்ன? ஆத்தி அவங்க வேற போய் நான் சொல்லுவேன்னா, அந்த பழனியில் ஒருத்தர் இருக்காரே, ஆமாம் முருகன், அவர் அவர் வேறு தான், அவர் வேறு. இன்னைக்கு ஒரு வீட்டில் போய் புருஷ பொண்டாட்டிகிட்ட போய் புருஷனை கேளு, உங்கள் வீட்டுக்காரர் எங்க? இந்தா மூலையில் கிடக்கேன் இல்லை, அந்த இருக்கேன். பேர் என்ன? அவன் பேர் அசோக்கு. அவங்க அப்பா வேறு, அவங்க அப்பா வேறு வீரப்பேன். என்ன அவங்க ஆத்தா முனியம்மா. பூரா பேத்தையும் பேர் சொல்லுது.
காலங்கள் மாறிக்கிருச்சு. அப்பெல்லாம் ஒரு இதே ஊர்களில் கிராமத்துகளில் ஒருத்தன் ஆடு சவுண்டு கேட்டுச்சுன்னா எந்திரிப்பாங்க ஒரு மணிக்கு. ஏய் என்னடா அவன் கிட்டு வீட்டில் ஆட்டு சவுண்டு கேட்குது பன்னெண்டு மணிக்கு எந்திரிங்கடா, வேலுக்கம்பர்றான் அருவாளர்றான்னு ஊரே திரண்டுறான். இப்போ பக்கத்து வீட்டுக்காரனை ஒருத்தனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். பன்னெண்டு மணிக்கு கதவை திறந்து எடுத்து வீட்டுக்காரன் வேடிக்கை பார்க்குறேன். பொண்டாட்டி சொல்லுது, எங்கே போய் விளக்கி விடுங்க, ஆயிரம் தான் அதில் மச்சனே போடி, அன்னைக்கு கணேசி கோயிலை கேட்டேன் கொடுக்க மாட்டேன்ட்டேன். கணேசி கோயிலுக்கு காவை வாங்குதுறேன். காலங்கள் மாறிக்கிருச்சு. ஒரே விஷயம், விவசாயத்துக்காக நீ யார்கிட்ட வேணாலும் கை ஏந்தி கடை வாங்கு, விவசாயத்துக்காக செய். மற்றதுக்கு ஓசின்னு சொல்லி என் தமிழை என்னைக்கு கையேந்திரதை நிப்பாட்டுறானோ அன்னைக்கு தான் அந்த நாடு முன்னேறும். கோடிக்கணக்கில் பணம் வைத்திருப்பனவெல்லாம் என்னை பொறுத்தளவு கோடீஸ்வரன் அல்ல. மனதளவிலையும் உள்ளத்தளவிலையும் கோடீஸ்வரன் யாருன்னா இங்கே உட்கார்ந்துருக்க என் நீதிமான்கள் தான் கோடீஸ்வரன். அன்றாட வேர்வை சிந்தி உழைக்கிறான் பாரு என் தமிழன், நீதாயா கோடீஸ்வரன். பசியோட அருமை யாருக்கு தெரியும்னா வேர்வை சிந்தி அந்த சாப்பாட்டுக்காக உழைக்கிற என் விவசாய தமிழனுக்கு தான் தெரியும். நீங்கள் தான் கோடிக்கணக்கில் காரு, ரெண்டு கோடி காரு தினமும் வீட்டில் இருந்து வெளியே எடுக்கிறேன். எதிர்த்தாப்புல ஒரு குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டில் ஒரு ஏழை சிறுமி கந்தலோடு ஒரு ஆடை அணிந்திருக்கிறார். பள்ளிக்கூடம் படிக்கிற சிறுமி. தினமும் அந்த கோடீஸ்வரன் அந்த சிறுமியை பார்த்து ஆர்ன் அடித்து விலகுமான்னு சொல்கிறானே தவிர அவன் கஷ்டத்தை விலக நினைப்பதில்லை கோடீஸ்வரன். இந்த உலகத்தில் பணம் வைத்திருப்பவர்களெல்லாம் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் இந்த உலகத்தில் யாரும் ஏழை அல்ல, யாரும் அனாதை இல்லை என்று இந்த மேடையில் நான் சொல்கிறேன். என்னைய பொறுத்தளவு எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அடுத்து நான் வணங்குறது பதினெட்டாம் படி பெரிய கருப்பு. அதுக்கப்புறம் ஒருத்தனை நான் கும்பிட்றேன்னா பசின்னு வந்து கை நீட்டும் போது ஒரு முதியோருக்கு சோறு கொடுக்குறேன் பாரு ஒரு தமிழன், அவனைத்தான் அடுத்து அவன் காலை தொட்டு நான் கும்பிடுவேன். ஏன்னா நான் கஷ்டப்பட்டேயா, சென்னையில் கஷ்டப்பட்டேன். ஆனால் சென்னையில் பாசியே புரியாது. முறுக்கு வியாபாரம் பார்ப்பேன். சென்னையில் தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னைன்றேன். அவன் பேச்சை கேட்டீங்கன்னா நீங்கள்லாம் அடித்து பாஞ்சிருவீங்க. ஒரு அட்ரஸ் கேட்டால் அழகாக சொல்லுவாங்க, என்ன சொல்கிற, கோத்தா லெஃப்டில் போயும் கோத்தா சைட்டில் ஓண்டுவேன். நம்மால் நோத்தாங்கொம்மான்ற எற அருவாளாண்டுவேன். அவன் பாச்சன் கோத்தாங்கொம்மா. நம்ம ஏரியாவிலையும் பையன் நிறையா தீமண்டை வாங்கிட்டு வந்தாத்தே மதிப்பு. நீ ரெண்டு பையன் நிறையா வாங்கிட்டு போ, உடனே ஓடியாருவாங்க. வந்தோடனே என்ன மச்சான் எது கும்பிட்டு வாங்கிட்டு வந்தியே? ஐயய்ய நேற்று அவர் வாங்கிட்டு வந்தது கிடக்கு, இதுதான் உங்களோட கெட்ட வழக்கம், வாங்க நாட்டுக்கோழி அடிப்போம்டா. இது வெறுங்கையை வீசி விருந்தாடிப்போம். இவ்வளோ தூரம் வந்தவன் ஒரு பிஸ்கட்டு கூட வாங்காமல் வந்திருக்கேன். இவனுக்கு என்னத்தை கோழி அடித்தான், துவையில இறச்சி வைப்பான். எங்கள் அத்தை வீட்டுக்கெல்லாம் நான் பிடுங்கி ஓடியாந்துருக்கேன்.
போனேன், நாட்டுக்கோழி அடித்தாங்க. காலையில் நாட்டுக்கோழியை சாப்பிட்டேன். மதியம் அதே நாட்டுக்கோழியை சுட வச்சு சோறு வடிச்சிருந்தாங்க. நானும் சாப்பிட்டேன். நைட்டுக்கு என்ன தேண்டேன், நைட்டுக்கு தோசை சுடுறேன் போ. சரிங்க தேண்டேன். தோசை சுட்டுட்டு அதே நாட்டுக்கோழியை சுட சுட வச்சு கொண்டு வந்தாங்க. நானும் விடலை, சாப்பிட்டேன். மறுநாள் காலையில் கஞ்சியை ஊற்றி வச்சோடனே அதே கறி குழம்பு கொண்டு வந்து வச்சாங்க. வாரு பசு எத்தனை மணிக்குன்னு கேட்டேன். பசு பன்னெண்டு மணின்ட்டாங்க. அப்படியே பின்னாடி ஓடி கருவூரில் நடந்துட்டேன். அடுத்து சட்டியை கூட கறிக்கு கொண்டு வந்துருவாங்க.
ஆமாலே
என்ன நீங்கள் எத்தனை சாப்பாடு சாப்பிடுங்க, five star hotel, six star hotel, seven ஸ்டாரில் கூட சாப்பிடு. அந்த கஞ்சிக்கும் அந்த வெங்காயத்துக்குள்ள இனிமை அருமை எதுலேயுமே கிடையாது.
இல்லைண்ணே,
எனக்கெல்லாம் அப்போ பசிக்கும். கள்ளிச்சேரி வயக்காட்டில் இந்த நாத்தை உழம்பி எங்கள் ஐயா உழுதுகிட்டே இருப்பார். கோமணம் தான். இப்போ என்னடா பிராண்டட் சட்டின்னு போடுறாங்க, அப்போ கோமணம் தான்டா. இந்த கோமணம் கூட என் முதியோர்கள் என் ஐயாக்காமார்கள்லாம் விலைக்கு வாங்குறது கிடையாது. எங்கள் அப்பத்தா விட்டு சேலையை பரட்டுன்னு கிழிச்சு அதை கோமணமாக கட்டிக்கிறாங்க. அப்போ அந்த கட்டியெல்லாம் போட்டு மிதிச்சுக்கிட்டே தெரியும் சின்ன வயசில். அப்போ பசிக்கும் பாரு. அந்த பசி இந்த நாடக கலைக்கு வந்து எனக்கு பசிக்கலை. ஆமாப்பா, இந்த விவசாயத்தில் பசிக்கும். எப்படா எங்கள் ஆத்தா சோறு உண்டுன்னு ஏங்குவோம். இன்னைக்கு எல்லாமே மாறிக்கிருச்சு. பூராமே மாத்திரை தான், ரெண்டு இட்லி தான். அதுலேயும் அன்னைக்கெல்லாம் குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்த்தது எப்படி சேர்த்தாங்க? காதை அப்படி தொடணும், தொட்டா தானே சேர்ப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. அந்த பிள்ளை எந்திரிச்சு தத்தி தவறி அவ வீட்டு செவத்தை தொட்டா போதும், உடனே ஒரு மஞ்சள் கலர் ஒரு வண்டியை கொண்டு வந்துடுவாங்க, நூற்றி எட்டு மாதிரி.
ப்ரீகேஜி நூற்றி எட்டு.
அவ ஆத்தா இட்லியை பிணைஞ்சுக்கிட்டு சுச்சு சுச்சு அவன் அழுகுறேன், நான் போக மாட்டேன், அப்பா போக சொல்லு, அப்பயும் போனதெல்லாம்டா இப்படி நீ பிறந்த, போக மாட்டேன் அழுவேன். உடனே அனுப்பி விட்டு மாதம் பதினஞ்சாயிரம் கொடுக்குறேன். இது கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்ததே நாங்கள்லாம் அப்படி இருக்கோம். எங்கள் கைதுக்குங்க கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் படித்தேன், அரசு பள்ளியில். பார்த்தியா பூரா என் ஜிங்கங்கள்லாம். நம்ம என்ன கெட்டா போனால் காசை வீணடிக்கிறிய.
அண்ணே நானும்
அன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நம்மெல்லாம் ஓடி ஆடி விளையாண்டோம், வாத்தியார் அடிப்பாங்க. அடியாத பிள்ளை படியாது. இப்போ வாத்தியாரை போட்டு அடிக்கிறாங்க பள்ளிக்கூடத்தில். வாத்தியார் போக மாட்டாரு, ஐயைய செட்டு சேர்றாங்கடா நம்மளை அடிப்பாங்க. குருநாதர் இல்லாத கலை அழகு பெறாது. சமாளிக்கணும். சமாளிக்க தெரியாதவே எந்த சபைக்கு வரக்கூடாது. இந்த பெண்கள் அப்படித்தான் சமாளிச்சாங்க. ரெண்டு பொம்பளைய கேதத்துக்கு போயிருக்கு. கேதத்துக்கு போகும்போது அங்கே பிஞ்சக்காட்டில் பெரிய பெரிய வெள்ளரி பழமாக கிடந்திருக்கு.
இந்த ரெண்டு ஒம்பளையை பார்த்துருச்சு. அடியே கேத்தை கேட்டு வந்து இந்த காட்டை அழிச்சு போட முடியும், கடாப்பட்டியில் உள்ள நெல்லெல்லாம் இங்கே கொட்டிட்டு வந்து அரிச்சிட்டு போயிடுவோம்னு போயிட்டாளுங்க. போனால் இங்கே ஐம்பது ஒம்பளையை கட்டி பிடிச்சி அழுகிற ஆளுங்க பணத்து பக்கத்தில். இந்த ரெண்டு ஒம்பளைக்கும் ஒப்பு தெரியலை. முத ஒரு ஒம்பளை லேசாக ஆரம்பிச்சிருக்கா. ஏக்கா கொடி கொடியா வெள்ளரிக்கா, என்னை பார்த்தா ஐயா ஓம்பளை மாதிரி இருக்குமாடா, செத்தது ஆம்பளை. இன்னொரு ஒம்பளை ஏக்கா ஒன்று ஒன்று நாலு கிலோ இருக்கு முக்கா, அஞ்சு கிலோ இருக்கு முக்கா. இன்னொரு பொம்பளை அடி போகும்போது நமக்கு ஆட்டை சுத்தமாக அழிச்சு புருவ முடியும். இந்த தோட்டத்துக்கு அறிவு பக்கத்தில் உட்காந்து அழுதது ரெண்டு முட்டையும் கவனிக்கலை. அவ ஆரம்பிச்சிருக்கா, அடி சக்காலத்தி மகளுகளா பிடுங்கி தொலைச்சிடாதே அடி, நான் விதைக்காக தாண்டி நாலு வலை போட்டிருக்கேன். இவளுக ஏக்கா உங்க வளம்னு தெரியாதக்கா, நாங்கள் வாரமுக்கோ மூக்க காக்கில இருக்கும் சிந்தி அவன் மேலேயே போட்டு. ஐயா அப்பெல்லாம் ஒரு புணம் கிடந்துச்சுன்னா அதை சொல்லிவிட ஒரு ஆள் அனுப்புவாங்க. நீ கிழக்க ஓடா, நீ மதுரைக்கு அங்கிட்டு போய் சொல்லிட்டு வாடான்னுவாங்க. இப்போ பூராமே வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுறியா, இமயம் சரிந்தது, கருவ மரம் ஒடிஞ்சது,
கரு
என்னத்தை நிரந்தரம் இல்லை. இன்னும் வருங்காலத்துலாம் தாய் செத்தா கூட மயன் கூகுள் பேலே போட்டு விட்டுருவேன்.
அப்படி வரும்போது
கூகுள் பேயில் இருபதாயிரம் போட்டு விட்டேன், எரிச்சு சாம்பலை மட்டும் எனக்கு பார்சல் அனுப்புங்கடா. ஏய் ம மனிதனுக்கு மன இது கிடையாதுப்பா, மதிப்பு கிடையாது.
இல்லை.
இதில் நீ பெரிய ஆள், நான் பெரிய ஆள், நான் பணத்தை வச்சு பார்ப்போம், ஆளை வச்சு பார்ப்போம், அவன் அடிப்பான் அவனை அடிப்பான் தர்ற. எவ்வளோ பெரிய ஆள் செத்தாலும் ஒரே வார்த்தைன்னு சொல்லி இந்த பாடி எப்படா தூக்குவியே, பாடி ஆக்கிட்டாங்க. ஏப்பா தூக்குறது கூட இப்போ கிடையாதுப்பா. எப்படி எப்படி வண்டி வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு. பத்தாயிரம் கொடுத்தா அவன் கிளம்பிட்டான். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, அவன் பாட்டு போட்டு கிளம்பிட்டான். எங்கள் ஊரில் கிளவி செத்து போச்சு, தூக்குறதுக்கு ஆள் இல்லை. இளவட்ட பையன் நாலு பேர் எங்கள் ஊர் பெரிய ஆளை கூப்பிட்டு, டேய் நல்ல விதமாக அடக்கம் பண்ணிட்டு வாங்கடா, எங்களுக்கு சரக்கு வேணும்ட்டாங்க. வெயில் நேரம் ஆளுக்கு ஒரு புல்லை சாப்பிட்டு இந்த கிளவியை தூக்குனவங்க வயக்காடு வர மழை பெஞ்சிருந்துச்சு.
ஆஹா
அந்த நேரம் ஒருத்தன் தெற்க ஓறேன், ஒருத்தன் வடக்க ஓறேன். கடைசியில் இந்த கிளவியை சாச்சிட்டாங்க வயலுக்குள்ளே.
ஆத்தி
சாச்சு பிரேரேஜில் மசாலா தலை தடவை வாங்கிவார், அந்த மாதிரி பிரட்டி கடைசியில் கிளவியை தூக்கி வைக்கிறதுக்கு பதிலாக ஒருத்தன் இன்னொருத்தன் அதில் படுத்துக்கிட்டான். அப்புறம் கிளவியை இங்கே போட்டுட்டு அவனை தூக்கி கொண்டு போச்சுட்டு வந்துட்டாங்க. இங்கே வேற உள்ள சிரிக்குது. உங்க ஊரில் நடந்துச்சா?
நடந்துச்சுடே.
டேய் தூங்கும் போது கூட காலாட்டி தூங்கு. இப்போ வீடியோ கால், எதுக்கு எடுத்தாலும் வீடியோ கால். வெளிநாட்டில் இருக்க உறவுகள்லாம் பார்க்கலாம். இங்கே கிளம்பிட்டாங்களே, கொத்தனார் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, இன்ஜினியர் அங்கேருந்து வீடியோ கால், சேவர் எவ்வளோ தூரம் ஏறி இருக்கு, இப்படி வீடியோ கால் பார்த்துருக்காரு ஓனர். உடனே கொத்தனார்ட்ட சொல்கிறாரு, தம்பி தூக்குண்டு தெரியுதுப்பா அப்படின்னு. அது தூக்குண்டு இல்லைன்னே ஏன் குண்டு, நான் சட்டி ஓடல. இவன் இருளடிச்சு செத்து போனேன் அவன்.
எனக்கும் சட்டியே கிடைக்கலண்ணே எங்கேயுமே.
என்னப்பா
எனக்கும் சட்டியே கிடைக்கல.
யூரியா சாக்கை ரெண்டா அடிச்சு போட்டு தாலி எரிஞ்சு தாலி மசுறுலாம் கரு ஓடா. சரி அவன் தான் அப்படின்னா ஆடு மேய்க்கிற ஆள் ஓனருக்கு வீடியோ கால் ஓடுறேன். ஐயா அழகர் கோயிலுக்கு நிப்பாட்ட முடியலையா, நம்ம ஆடு கிடா குட்டி போட்டிருக்கேன். அப்படியாடா, கிடா குட்டி கவட்டுக்குள்ளே வைடா, என்ன குட்டின்னு பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தோன்னே சரிடா கழுக்கோனா இருக்குது கிடா குட்டி தான்.